அனைவருக்கும் வணக்கம். ஒன்றிய கல்வி அமைச்சராக இருக்கிற தற்குறி, நிஜமாவே அந்த ஆள் தற்குறி தான். ஏன்னா ஆங்கிலமும் வராது, வேறு மூன்றாவது மொழி என்னன்னு கேட்டால் எதுவுமே தெரியாது அவனுக்கு. ஆனால் அந்த ஆள் வந்து எல்லாரும் மூன்று மொழிகள் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். இந்த தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்தில் தமிழக உறுப்பினர்களை பார்த்து, தமிழக எம்பிக்களை பார்த்து அன்சிவிலைஸ்டு பீப்புள் அப்படின்னு சொல்லியிருக்கான். தமிழில் அதை நேரடியாக சொன்னால் அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேம்பட்ட வார்த்தைன்னு சொல்லலாம். கொஞ்சம் இறங்கி போய் பேசினா காட்டு மிராண்டிகள்னு அர்த்தம். தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அந்த ஆள் சொல்கிறான் காட்டு மிராண்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு மிக தீவிரமான ஒரு எதிர்வினையை தமிழக எம்பிக்கள் வந்து அங்கே ஆற்றியிருக்காங்க. குறிப்பாக கனிமொழி, சகோதரி கனிமொழி அவர்கள் மிக காட்டரமாக அங்கே பதிலளிச்சிருக்காங்க. அவர்களுடைய அந்த பேச்சு, அவர்களுடைய அந்த வீரியமான பதிலை வந்து தர்மேந்திர பிரதான் எதிர்பார்க்கல. உடனடியாக வந்து அந்த வார்த்தையை வாபஸ் பிறகுதான் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து அந்த ஆள் சொல்லிட்டான். இருந்தாலும் கூட அவன் மனசுக்குள்ளே எவ்வளோ வன்மம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. தமிழ்நாட்டு மக்கள் மீது இந்த ஒன்றிய Modi அரசு இருக்க அவர்களுக்கு எந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சியும் எரிச்சலும் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு வெளிப்படையான சான்று. இதற்கு முன்பே பல முறை வந்து பல அமைச்சர்கள் தமிழ்நாட்டு மக்களை பற்றிய தங்களுடைய எதிர்மறை கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. பிரதமர் Modi உள்பட சோமநாதர் ஆலயத்தோடைய அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய அந்த கருவறை கருவூல சாவியை வந்து தமிழர்கள் திருடிட்டாங்க அப்படின்னு சொன்னான் அந்த அன்னைக்கே வந்து செருப்பால் அடிச்சிருக்காங்க நியாயமா. ஆனால் அதை பெருசாக எடுத்துக்கல. அவன் என்னமோ வந்து பூடகமாக சொன்னதா நினச்சிக்கிட்டாங்க. அது பூடகமெல்லாம் இல்லை, நேரடியாகவே சொன்னது தான். அதுக்கு இப்போதான் வந்து ஒரு ஆண்டு கழித்து தான் வந்து அந்த ஒரிசா எம்பி, பெண் எம்பியே வந்து பதில் கேட்டிருக்காங்க. நீ சொன்னல கருவூல சாவியை வந்து தமிழர்கள் திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு, இப்போ நீ தானே ஆட்சியில் இருக்க, அந்த சாவி யார்கிட்ட இருக்குன்னு காட்டு, மரியாதையை வந்து அது காட்டு, இல்லைன்னா வந்து உன்னுடைய பேச்சுக்கு மன்னிப்பு கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஒரிசா எம்பி வந்து கேட்குறாங்க. ஆக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தமிழர்களுக்கு எதிராக வன்மத்தை கக்குவதுதான் இந்த Modi and co, Modi and அந்த அவங்களுடைய அந்த கும்பலுடைய வேலையாக இருக்கு. அதற்கு இன்னொரு சான்று தான் இந்த தர்மேந்திர பிரதானின் இந்த பேச்சு. இவர்களுக்கு அந்த விஷயத்தை, ஒரு விஷயத்தை செயல்படுத்துகிறாங்களோ இல்லையோ, பேரளவுக்காக அதை நீ ஒத்துக்க அப்படின்றது தான் வந்து இப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்துட்டாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஈகோ யுத்தம், அது மிகப்பெரிய ஈகோவாக நிற்கிது அவங்களுக்கு. காங்கிரஸால கூட முடியாத நாங்கள் செஞ்சிட்டோம் பார், தமிழர்களை மூன்றாவது மொழியை ஏற்க வச்சுட்டோம் பார் அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக வந்து அவங்க என்னென்னவோ வந்து செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் நமது முதல்வர் MK Stalin அவர்களுடைய அந்த ஸ்டபர்ன் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம் பாருங்க, அசைக்க முடியாத ஒரு உறுதித்தன்மை கொண்ட ஒரு நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை பார்த்து வந்து அவன் கதறான், என்னடா 2100 கோடி அது தேவையில்ல போ, நீ 10,000 கோடி கொடுத்தா கூட எனக்கு உன் காசு வேண்டாம், நான் என்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்பேன் அப்படின்னு அவர் சொல்றார். யார் சொல்லுவாங்க இதை? எந்த மாநில முதல்வரால் சொல்ல முடியும்? சரி பரவாயில்ல, கொடுக்கறது கொடுறா, நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன மும்மொழி கொள்கையை இங்கே நிறைவேற்றணும்னு எதிர்பார்க்குறியா? மும்மொழி கொள்கை அவ்வளோதான், நான் சொல்லிட்டேனே தவிர நான் அதை செயல்படுத்த போறதில்ல அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பணத்தை வாங்குறதுக்கு கூட வந்து பல முதல்வர்கள் நிற்பாங்க. ஆனால் ஏன் பினராயி விஜயன் அப்படி தான் வாங்கியிருக்காரு. ஆனால் வாங்கலை, அவர் கையெழுத்து போட்டார், இன்னும் கூட காசு தரல. ஆனால் நமது முதல்வர் அப்படி இல்லை, பேசுறது மட்டும் இல்லை, நம்ம கையெழுத்து போடுறோம், ஒரு விஷயத்த சொல்றோம்னா அதை நம்ம கரெக்டாக செஞ்சாகணும் அப்படிங்கிறதுல தெளிவான பார்வை கொண்டவர். அதனால தான் வந்து ஒப்புக்கு கூட நான் இதை ஒத்துக்க மாட்டேன், எந்த காரணம் கொண்டும் மூன்றாவது மொழி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நான் திரும்ப சொல்றேன், மூன்றாவது மொழிங்கிறது ஒரு பாடம், மாணவர்களுக்கான ஒரு சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட் இப்போ 5 சப்ஜெக்ட் இருக்குன்னா அது 6 சப்ஜெக்டா மாறும். 6 சப்ஜெக்ட்லையும் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணா தான் வந்து அடுத்த வகுப்புக்கு போக முடியும். அப்படி தொடர்ந்து 2 முறை ஃபெயில் ஆகிட்டா எனக்கு ஸ்கூல்ல இருக்க முடியாதுன்ற நிலைமையை இந்த ஒன்றிய அரசு கொண்டு வருது புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு திருட்டு வழி மூலமாக. ஸோ அதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கை எனக்கு வேணாம், உன்னுடைய மும்மொழியே எனக்கு வேண்டாம், நான் ஏற்கனவே நல்லா இருக்கேன், சொபஸ்டிகேட்டாக இருக்கு என்னுடைய மாநிலம். இப்போ நீங்கள் இணையத்தில், அதாவது குறிப்பாக வந்து சமூக வலைதளங்களில் நீங்கள் எல்லாம் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருப்பீங்க. நீங்கள் திரும்ப ஒரு வாட்டி சும்மா அப்படியே ஒரு மேலோட்டமாக பாருங்கள் உங்கள் டைம் லைனை. அதில் திரும்ப திரும்ப வட இந்திய பகுதியைச் சேர்ந்த பலர் வந்து MK Stalin ஐ பாராட்டி தமிழ்நாடு எந்தெந்த துறையிலெல்லாம் சிறப்பாக இருக்குது, இந்த துறைகளிலெல்லாம் மற்ற மாநிலங்கள், இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக புள்ளி விவரங்களோட வெளியிட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு பதிவர், அவர் வந்து இந்தியிலேயே வெளியிட்டிருக்கார். அதாவது இந்தியிலேயே ஒரு பதிவு எழுதி அதில் தமிழ்நாடு எதிரெல்லாம் முதலிடத்தில் இருக்கு, இந்த மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் போட்டு புள்ளி விவரத்தோடு போட்டிருக்காரு. அதை மற்ற வட மாநிலத்தை சேர்ந்த மற்ற சகோதரர்களும் கூட வந்து அதை எடுத்து பகிர்ந்து ஸ்டாலின் எந்த அளவு தெளிவான முதல்வர், இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து கருணாநிதி இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து அடித்தளம் போட்டு கொடுத்தாங்க. இப்போ இவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அதை ஒரு சாதனையாக மாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பலரும், அதாவது இவங்க காங்கிரஸ்காரங்க BJP காரங்க அப்படிங்கிற பேதமின்றி நடுநிலையோட வந்து இதை போடுறாங்க. இந்த பதிவை போட்ட உடனே ஒருத்தர் யூபியிலிருந்து ஒருத்தர் வந்து எழுதுறாரு, நான் யூபியை சேர்ந்தவன் தான், நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போய் விசிட் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னால் வந்து தமிழ்நாட்டுக்கு போயிட்ட பிறகு திரும்ப அங்கிருந்து யூபிக்கு வரணும்னு எனக்கு தோணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வசதியான ஒரு மாநிலமாக மற்றவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு. எல்லாருமே வந்து கண்ணை மூடிக்கிட்டு முன்னெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்காரங்கனாலே வந்து இவங்க பிடிவாதம் பிடிச்சவங்க, இவங்க ஹிந்தி ஏற்றுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நீ ஏன் வந்து இந்தியை கொண்டு போய் அவங்ககிட்ட திணிக்கிற? இந்தி எதுக்கு தமிழர்கள் பேசணும்? இப்போ தமிழ்நாட்டுக்காரங்களாம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வராங்க, நம்ம தானே தமிழ்நாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நியாயமாக வந்து நீ தமிழல்ல வடக்கில் கற்றுக் கொடுக்கணும், நீ அதுக்கான முயற்சி செய்ய. முதல்ல நீங்க வடநாட்டில் தமிழை கற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்க. உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல மூன்றாவதா ஒரு மொழின்னு இருக்குல்ல, அதுல தமிழும் ஒரு மொழியா இருக்கலாம் அப்படின்ற நடவடிக்கை எடுங்க. எவ்வளவு பசங்க அங்க தமிழ் கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதே நிலைமை தான் அப்புறம் நீங்க ஹிந்தி இங்க கொண்டு வர்றதுனாக்கா அதான் நிலைப்பாடு. அங்க எப்படி வட மாநில மக்களுக்கு தமிழ் கத்துக்கிறது ஒரு சவாலோ, அதை விட பெரும் சவால் இங்க தென் மாநில மக்களுக்கு அந்த இந்தி அல்லது சமஸ்கிருதம் அல்லது தேவநாகரி எழுத்து சம்பந்தப்பட்ட மொழிகளை கற்றுக்கொள்வதில் உள்ள சவால். நீங்கள் வட மாநிலங்களில் இருக்கிற மொழிகள் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் அதுதான் வந்து வேறுன்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதம், ஹிந்தி, ராஜஸ்தானி, குஜராத்தி அல்லது போஜ்புரி, இந்த மாதிரி பல மொழிகள் இருக்கு இல்லையா? இந்த மொழிகளுக்கெல்லாம் வந்து எழுத்து, அதாவது அடித்தள எழுத்துங்கிறது தேவநாகரி எழுத்து. அந்த எழுத்தை வச்சுதான் எல்லா மொழிகளும் வரும். அதனால் அந்த மொழிகள் எதையும் தென் மாநிலத்தவர்கள் கற்றுக்க முடியாது. ஏன்னா நமக்கு தேவநாகரி அப்படிங்கிறது இல்லை நம்முடைய மொழி. நம்முடைய மொழி எழுத்துங்கிறது அது கிடையாது. நமக்கு தமிழ் தான் ஆதாரம். பிராமி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்களே, அதிலிருந்து தான் தமிழ். அது அந்த தமிழ் தான் வந்து இன்று பல மொழிகளுக்கும் ஆதாரமாக இருக்குது. நீங்கள் தெலுங்காக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், அதுக்கு எல்லாமே வந்து அடித்தளமாக இருக்கிறது தமிழினுடைய வேர்ச்சொற்கள் தான். பல, அதாவது பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், தூய தமிழில் பேசுங்க அது மலையாளமாக தெரியும்னுவார். தூய தமிழில் பேசுனா அது மலையாளம் மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது இந்த பிற மொழியை கற்றுக்கிறதுக்காக பற்றி அவர் பேசின ஒரு உரையிலிருந்து சொல்கிறார். அதனால் தமிழ் வந்து அந்த அளவுக்கு தமிழ், தேவநாகரி இந்த ரெண்டு மொழி குடும்பமும் நேர் எதிர். இதை ஒருத்தர் இதை அவங்களோ அவங்க அதை நம்மளோ வந்து கற்றுக்கிறது பெரும் சவால். கற்றுக்கவே முடியாது இல்லை, கற்றுக்கலாம், ஆனால் மிகப்பெரிய சவால். ஒரு படிப்பை வந்து பெரும் சுமையாக்குகிற ஒரு வேலை. அதனால தான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக நிற்கிறாங்க. அதை புரிந்து கொள்ளாத அடிமுட்டாள்களாகவே இருக்கிற தர்மேந்திர பிரதான் போன்றவர்கள் தங்கள் பிடிவாதத்தை தமிழர்கள் மீது அல்லது இந்தி பேசாத மாநிலங்கள் மீது திணிப்பதற்கான முயற்சிகளில் தீவிரமாக இருக்காங்க. இப்போ தர்மேந்திர பிரதானுக்கு எழுந்திருக்கிற எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் யாரும் பார்க்காத, யாருக்கும் இதுவரை காட்டாத மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு. அந்த இன்னொரு வாட்டி இங்கே தமிழ்நாட்டில் காலை வச்சான்னா என்ன மாதிரியான எதிர்வினைகள் நடக்கும்னு தெரியாது. இந்த ஆளுக்கு இப்பயும் வக்காலத்து வாங்குறது யாருன்னா, உண்மையாகவே அன்சிவிலைஸ்டு பீப்புள் அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்கிறது யார் தெரியுமா? இந்த பாஜக சங்கி கூட்டம் தான். ஸோ அவங்க சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அப்போ நியாயம்தான். நம்ம பாஜக அல்லது RSS இந்த கும்பலையே என்னைக்குமே வந்து நான் இவங்க மனித இனத்துக்கு விரோதிகள் அப்படின்னு தான் சொல்றேன். நான் இன்னைக்கு இனத்தில் எனக்கு ஒரு பத்திரிகையாளராக நான் வந்து என்னுடைய பணியை ஆரம்பித்த காலத்திலிருந்து பாஜகவை இந்த மனித குலத்துக்கே விரோதமான ஒரு கூட்டம் அப்படின்னு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாடு தான் மனிதர்களுக்கு எதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோமோ அதெல்லாம் வேணும், அந்த அழுக்கெல்லாம் வேணும்னு தங்கள் மீது பூசிக்கிட்டு இருக்கிற ஒரு மோசமான கூட்டம் அது. அதனால அவங்க மனித இனத்துக்கே விரோதமானவர்கள் தான். இந்த மனித குலத்துக்கே ஒரு சாபக்கேடுதுன்னா இந்த சங்கி கும்பல் தான். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு தர்மேந்திர பிரதான் அன்சிவிலைஸ்டு காட்டுமிராண்டின்னு சொன்னா பாருங்க, அது தாராளமாக பொருந்தும். அவங்க அதை சந்தோஷமா வந்து அவங்க அதை ஏத்துக்கிறாங்க. ஆமா அப்படித்தான் அவர் அப்படியெல்லாம் தப்பா ஒன்றும் பேசவே இல்லை, தப்பா ஒன்றும் முட்டு கொடுக்குறாங்க. அப்போ இவங்க அந்த காட்டுமிராண்டி கும்பலை சேர்ந்தவர்கள் தான். இந்த காட்டுமிராண்டி கும்பல் தான் அந்த கும்பலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். அது சரியா இருக்கு. மற்ற அத்தனை பேரும் இதை ஒரு மனதோடு வந்து கண்டிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம சாலிடாரிட்டின்னு சொல்கிறோம் பாருங்க, தமிழர்களுடைய அந்த சாலிடாரிட்டியை ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கிற வேலையைத்தான் வந்து இந்த Modi ஒன்றிய Modi அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது கடைசியில் வந்து ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது எல்லாத்துக்குமே. அந்த பிரேக்கிங் பாயிண்ட் வரும்போது வந்து இந்த Modi கும்பல் வந்து தெரிச்சு ஓடும், தாங்க முடியாமல் ஓடும். ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து அன்னைக்கு வந்து பார்த்து அலறி நிற்க போகுது. அப்படி ஒரு நிலைக்குத்தான் தமிழர்களை இவங்க தள்ள போகிறாங்க அப்படி.